ஆறாம் பாவம் அல்லது ஆறாம் வீடு ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் லக்கணத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய ஆறாவது வீட்டை ஆறாம் பாவம் என்றும் ஆறாம் வீடு என்றும் சொல்லுகிறோம். இந்த ஆறாம் வீட்டை கொண்டு ஒருவருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். ஆறாம் வீடு என்பது வேலை, திருமணத்தில் விவாகரத்து, குணமாகக்கூடிய நோய்கள், கடன், மறைமுக எதிரிகள், ஏமாறுதல் அல்லது ஏமாற்றுதல், உறவுகளுடன் பகை கொள்ளுதல், எதிரிகள், எதிர்ப்புகள், சிறைக்கு செல்லுதல், திருட்டு, தவறான வழி, ஆயுள், கண்டம் ஆகிய முக்கியமான விஷயங்களை எல்லாம் இந்த ஆறாம் வீட்டை கொண்டு தெரிந்து கொள்ளலாம். முன்பொரு பதிவில் ஆறாம் இடத்து அதிபதி மற்ற வீடுகளில் இருக்கும்பொழுது தரும் பலன்களை பார்த்தோம். இந்த பதிவில் ஆறாம் வீட்டில் உள்ள கிரகங்கள் மூலம் ஆறாம் வீட்டால் கிடைக்கும் பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஒவ்வொரு பாவத்துக்கும் அல்லது ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு காரக கிரகம் என்று இருக்கும். ஆறாம் வீட்டுக்கு காரக கிரகம் என்று சொன்னால் அது சனி. சூரியன் முதலான நவ கிரகங்கள் ஆறாம் வீட்டில் இருந்தால் தரும் பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம். வரிக்கு வரி பலன்களை அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஜோதிடத்தில் விதிகள் எந்த அளவுக்கு முக்கியமானவைகளோ அதே போன்று விதிவில விதிவிலக்குகளும் முக்கியமானவைகள்தான். ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் லக்கினத்திற்கு ஆறில் சூரியன் இருந்தால் அவருக்கு வீரம் அதிகமாக இருக்கும். அவர் புகழ்பெற்றவராக இருப்பார். பசி மிகுதியாக எடுக்கக்கூடிய உணர்வு உள்ளவராக இருப்பார். அவர் தந்தையாரின் சொல்படி நடந்து கொள்வார். அவருக்கு சிற்றின்ப உணர்வு சற்று அதிகமாகத்தான் இருக்கும். அவருக்கு பிள்ளைகள் பிறப்பதும் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் வம்பு சண்டைக்கு செல்பவராக இருப்பார். இதுவே ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் லக்கணத்திற்கு ஆறாம் வீட்டில் சந்திரன் இருப்பதாக வைத்துக்கொண்டால் அவருக்கு நீரில் கண்டம் ஏற்படலாம். ஓரிடத்தில் இல்லாமல் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டே இருப்பார். இவருடைய குணம் என்னவென்றால் பெற்ற கடனை இவர் திரும்பி தரமாட்டார். தாட்சியான காரியங்களை செய்பவராக இவர் இருப்பார். ஒருவருடைய ஜாதகத்தில் ஆறாம் வீட்டில் பௌர்ணமி சந்திரன் இருந்தால் அவர் செல்வம் மிகுந்தவராக இருப்பார். தீர்க்காயிலும் உடையவராக இருப்பார். அதே ஆறாம் வீட்டில் ஒருவருக்கு தேய்பிறை சந்திரன் இருந்தால் அவருக்கு வயிற்றில் நோய்கள் ஏற்படலாம். அவருடைய ஆயுளும் குறைவானதாக இருக்கும்.
ஒருவருடைய லக்னத்திற்கு ஆறாம் வீட்டில் புதன் இருந்தால் அவருக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் என்று பார்த்தோமானால், அவருக்கு மனதில் எப்பொழுதும் ஒரு துக்க உணர்வு இருக்கும். அவருக்கு ஆயுளும் சற்று குறைவாகத்தான் இருக்கும். வாயு சம்பந்தமான நோய்களால் அவர் பாதிப்பு அடைவார். அவரிடம் விஷம புத்தி காணப்படும். அவர் பகைவர்களை வெல்லுபவராக இருப்பார். கலகம் செய்வதிலும் அவர் வல்லவராகத்தான் இருப்பார். கொஞ்சம் சோம்பேறியாக இருப்பார். தீய சொற்களை அடிக்கடி பேசுபவராக இருப்பார். அவர் உறவுக்காரர்களுடன் பகை கொள்பவராக இருப்பார். வினோதமான வித்தைகள் செயல்களில் விருப்பம் கொண்டவராக இருப்பார். ஒருவருடைய லக்கணத்திற்கு ஆறாம் வீட்டில் குரு இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்படி ஆறாம் வீட்டில் குரு இருந்தால் அவருக்கு பொருள் அழிவு என்பது அதிகமாக இருக்கும். இவர் தன்னுடைய பிள்ளைகளிடமோ அரசு அதிகாரிகளிடமோ அல்லது அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர்கள் மந்திரிகளிடம் பகை வைத்துக் கொள்வார். அந்த அளவுக்கு அவருக்கு பொறுமை இருக்காது. ஆனாலும் அவர் ஞானம் உள்ளவராக இருப்பார். இவரும் கலகம் செய்வராகத்தான் இருப்பார். இதே ஆறாம் வீட்டில் குரு இருந்து அவருடன் சனி சுக்கிரன் போன்ற கிரகங்கள் இருந்தால் அவருக்கு குறைந்த ஆயுள் இருக்கும். அவருக்கு அடிக்கடி அவமானங்கள் ஏற்படும். ஆரோக்கியம் இல்லாமல் நோயாளியாகவும் சோம்பேறியாகவும் அவர் இருப்பார். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணத்திற்கு ஆறாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவருக்கு வறுமை இருக்கும். அதிகப்படியான காம உணர்வுகள் அவருக்கு இருக்கும். அவருடைய மனத்திலே ஒரு துக்கம் இருக்கும். அவர் உறவுக்காரர்களுடன் பகை கொள்வராக இருப்பார். உணவை உண்பதில் அலாதி பிரியம் உள்ளவர். ஏராளமான அளவு உணவை உண்பார். அவர் மனைவியுடன் கூட ஒத்துப்போக மாட்டார். பகை ஏற்படுத்திக் கொள்வார். வாழ்க்கையில் அவமானங்களை சந்திப்பது என்பது இவருக்கு சாதாரணமான விஷயம். ஏதாவது ஒரு நோயால் எப்பொழுதும் அவதிப்பட்டு கொண்டிருப்பார். ஆனால் இவருடைய எதிரிகள் எல்லாம் அழிந்து போவார்கள். ஒருவருடைய லக்கணத்துக்கு ஆறாம் வீட்டில் சனி இருப்பதாக வைத்துக் கொண்டால் அவர் அழகிய தோற்றம் கொண்டவராக இருப்பார். தைரியசாலியாகவும் இருப்பார். அவருக்கு சிற்றின்பத்தில் அதிகமான ஈடுபாடு இருக்கும். இப்படிப்பட்டவரும் உறவுக்காரர்களை வெறுப்பவராகத்தான் இருப்பார். எப்பொழுதும் பசி உணர்வு நிறைந்தவராக இருப்பார். அதே சமயம் உணவையும் அதிக அளவு உண்பவராக இருப்பார். இவர் பகைவர்கள் அனைவரையும் வெல்லக்கூடியவராக இருப்பார். இவர் செய்யும் தொழிலிலே லாபம் அதிகமாக கிடைக்கும். இவருடைய மனதிலும் கவலை இருக்கும். இவர்கள் இவரை மற்றவர்கள் விஷமி என்று சொல்லுவார்கள். இவருக்கு கை மற்றும் கால் விரல்களில் பாதிப்புகள் ஏற்படலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணத்திற்கு ஆறாம் வீட்டில் ராகு இருந்தால் என்ன பலன்களை தருவார் என்பதை பார்ப்போம்.
லக்கணத்தில் லக்கணத்திற்கு ஆறாம் வீட்டில் ராகு இருப்பவர்கள் வாக்கு வன்மை உடையவர்களாக இருப்பார்கள். அவர்கள் சொல்வது எல்லாம் அப்படியே நடக்கும். இவருடைய எதிரிகள் எல்லாம் இவரை கண்டு அஞ்சி நடுங்குவார்கள். இவர்களுக்கு அதிக அளவு செல்வம் உள்ளவர்களாகவும் செல்வாக்கு உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். இவரை பற்றி தெரியாதவர்களே இருக்க மாட்டார். அந்த அளவுக்கு புகழ் வாய்ந்தவராக இருப்பார். பல நாடுகளுக்கும் பயணம் செய்பவராக இருப்பார். மாவீரன் என பெயர் எடுப்பார். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஆறாம் வீட்டில் கேது இருப்பதாக வைத்துக் கொண்டால் இந்த ஜாதகர் புகழ் மிகுந்தவராக இருப்பார். பகைவர்களை வெல்பவர்களாகவும், ஆனால் இவர் சொந்த சகோதரர்களுடன் விரோதம் கொள்பவராக இருப்பார். இவருக்கு வயிற்றில் ஒரு விதமான வலி இருக்கும். ஆனால் வசதியானவராக இருப்பார். உறுதியான கொள்கை உடையவராகவும் இருப்பார். வித்தை மற்றும் தொழில்களில் வல்லவராக இருப்பார். இதுவரை சொல்லப்பட்ட பலன்கள் மட்டும் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் இன்னும் நிறைய விதிகளும் விதிவிலக்குகளும் உள்ளன என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். நான் சொல்லிய இந்த பலன்களை வரிக்கு வரி அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்த ஆறாம் வீட்டை பற்றி அறிந்து கொள்வதற்கு இன்னும் நிறைய விதிகள் உள்ளன. நன்றி, வணக்கம்.